வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை எட்டு ஐம்பத்தி நான்கு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய திதி மதியம் இரண்டு முப்பத்தி மூன்று வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய திதி இரவு ஏழு இருபத்தி எட்டு வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மனநிறைவு ஏற்படும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு பணவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும், கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.